Hello friends, welcome to all. பன்னிரெண்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய சான்றோர் சித்திரம் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இது ரெண்டாவது வீடியோ. இதில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மாயூரம் வேதநாயகம் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவருடைய காலம் என்னன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தென்னிந்திய பகுதியில் ஏற்பட்ட மிக கொடிய பஞ்சத்தை தாது வருட பஞ்சம் அப்படின்னு இன்னைக்கு வர நினைவு கூறதா சொல்கிறாங்க. ஒரு கோடி மக்கள் பஞ்சத்தின் பிடியில் சிக்கி இறந்திருக்கலாம் என பதிவுகள் கூறுகின்றன. ஒரு கோடி மக்கள். இதை கண்டு மனம் பொறுக்காத தமிழர் ஒருவர் மனம் உவந்து தனது சொத்துக்கள் அனைத்தையும் கொடையளித்தார். இதனை போற்றும் விதமாக கோபாலகிருஷ்ண பாரதி அப்படின்றவர் நீயே புருஷ மேரு அப்படின்ற ஒரு பாடலை இயற்றி அவரை பெருமைப்படுத்தினார். அவர் தான் யாருன்னா நீதிபதி மாயூரம் வேதநாயகம். நீதிபதி மாயூரம் வேதநாயகம் அவரை நீயே புருஷ மேரு அப்படின்னு பாடல் இயற்றி சிறப்பித்தவர் யாருன்னா கோபாலகிருஷ்ண பாரதியார். இந்த மாயூரம் வேதநாயகம் அவர் யாருன்னா ஒரு மொழிபெயர்ப்பாளராகவும் நாவல் ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. தமிழோட முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரம் அப்படின்ற நூலை எழுதியிருக்காரு. தமிழின் முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம், அதை எழுதினது மாயூரம் வேதநாயகம் சாஸ்திரியார். மாயவரத்தின் நகர்மன்ற தலைவராகவும் பணியாற்றிய இவர் தமது சமகால தமிழ் அறிஞர்களான மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், ராமலிங்க வள்ளலார், சுப்பிரமணிய தேசிகர் போன்றோரிடம் நட்பு பாராட்டி நெருங்கியிருந்தார். இவர் என்ன பணியாற்றியிருக்காருன்னா மாயவரத்துல நகர்மன்ற தலைவராக இருந்திருக்காரு. சமகால தமிழறிஞர்கள் யாருன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், ராமலிங்க வள்ளலார், சுப்பிரமணிய தேசிகர் இவருடைய நட்பா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்துல இருந்து கிபி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு வரைக்கிலான ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை முதன் முதலில் தமிழில் மொழிபெயர்த்து சித்தாந்த சங்கிரகம் அப்படின்ற ஒரு நூலை வெளியிட்டது யாருன்னா மாயூரம் வேதநாயகம். சித்தாந்த சங்கிரகம் அப்படின்ற நூலை வெளியிட்டது மாயூரம் வேதநாயகம். இது எதை பத்தி சொல்லுது அப்படின்னா நீதிமன்ற தீர்ப்புகளை தமிழ்ல மொழிபெயர்த்ததை பத்தி சொல்லுது. மேலும் இவருடைய இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா பெண்பதி மாலை, திருவருள் அந்தாதி, சர்வசமய சமரச கீர்த்தனைகள், சுகுணசுந்தரி முதலிய நூல்களையும் பல தனிப்பாடல்களையும் எழுதியிருக்காரு. பெண்பதி மாலை, திருவருள் அந்தாதி, சர்வசமய சமரச கீர்த்தனை, சுகுணசுந்தரி. இசையிலும் வீணை வாசிப்பதிலும் வல்லவராக இருந்த இவர் இசை வீணை வாசிப்பதிலும் வல்லவராக இருந்த இவர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கீர்த்தனைகளை இயற்றியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் தெரிந்த மொழிகள் என்னென்னா வடமொழி, பிரெஞ்சு, லத்தீன். வடமொழி, பிரெஞ்சு, லத்தீன் இந்த மொழிகள் எல்லாம் தெரியும். இவர் பெண் கல்விக்கு குரல் கொடுத்த மிக முக்கிய ஆளுமையாக அறியப்படுகிறார். பெண் கல்விக்கும் குரல் கொடுத்திருக்காரு. இவருடைய மொழியாட்சிக்கு சான்றாக பிரதாப முதலியார் சரித்திரத்திலிருந்து ஒரு பத்தி கொடுத்திருக்காங்க. முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்துல ஒரு பத்தி கொடுத்திருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். கல்வி விஷயத்தை பற்றி உன் பாலன் சொல்வதை கேள் என்று என் பிதா ஆஞ்ஞாபித்தார். உடனே என் தாயார் என் முகத்தை பார்த்தாள். நான் முன் சொன்னபடி என் பாட்டியாரிடத்திலே கற்றுக்கொண்ட பாடத்தை என் தாயாருக்கு சொன்னேன். அதை கேட்டவுடனே என் தாயாருக்கு முகம் மாறிவிட்டது. பிறகு சற்று நேரம் பொறுத்து என் தாயார் என்னை நோக்கி, என் கண்மணியே, நீ சொல்வது எல்லளவும் சரியல்ல. கல்வி என்கிற பிரசக்தியே இல்லாதவர்களை சாமானிய பாமர ஜனங்களை பார். அவர்களுடைய செய்கைகளுக்கும் மிருகங்களுடைய செய்கைகளுக்கும் என்ன பேதம் இருக்கிறது? நமக்கு முகக்கண்ணிருந்தும் சூரிய பிரகாசம் இல்லாவிட்டால் என்ன பிரயோஜனம் என்றார். இதுல கல்வியோட முக்கியத்துவத்தை பத்தி அவர் எழுதியிருக்காரு. இப்போ அவரை பத்தி பார்த்தோம் அப்படின்னா கோபாலகிருஷ்ண பாரதி நீயே புருஷமேருன்னு ஒரு பாடல் இயற்றியிருக்காரு. தமிழ் முதல் நாவலான பிரதாப் முதலியார் சரித்திரத்தை இயற்றியிருக்காரு. மாயவரத்தோட நகர்மன்ற தலைவராகவும் இருந்திருக்காரு. தமிழறிஞர்கள் இவருடைய சமகால தமிழறிஞர்கள் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், ராமலிங்க வள்ளலார், சுப்பிரமணிய தேசிகர் இவரோட இருந்திருக்காரு. ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை தமிழ்ல மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காரு. அதோட பேர் என்னன்னா சித்தாந்த சங்கிரகம். மேலும் நூல்கள் என்னன்னா பெண்பதி மாலை, திருவருள் அந்தாதி, சர்வ சமய சமரச கீர்த்தனைகள், சுகுண சுந்தரி. இதில் எதில் வல்லவராக இருந்திருக்காருன்னா இசையிலும் வீணை வாசிப்பதிலும். கற்றறிந்த மொழிகள் வடமொழி, பிரெஞ்சு, லத்தீன். பெண் கல்விக்கும் குரல் கொடுத்திருக்காரு. இவருடைய காலம் என்னன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது. பன்னெண்டாம் வகுப்புல மாயூரம் வேதநாயகம் சாஸ்திரி அவர்களை பத்தி இவ்வளவுதான் கொடுத்திருக்காங்க. அடுத்ததான் இன்னொரு அறிஞர்கள் பத்தி பார்க்கலாம். Thank you.